வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் வருகின்ற ஆங்கில புத்தாண்டு 2021 ஆம் ஆண்டு மேஷ ராசிக்கு எப்படி உள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் நல்ல வேலை கிடைக்குமா, புதிய தொழில் செய்யலாமா என்று யோசித்து கொண்டு இருப்பீர்கள். கடந்த ஆண்டு பலருக்கும் சோதனைகளும் கஷ்டங்களும் வந்திருந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு சாமர்த்தியமாக சமாளித்து வாழ்ந்து விட்டீர்கள். சிலருக்கு திருமணம் செய்யும் யோகம் கிடைத்திருக்கும். புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். நவ கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த பிறக்க போகும் ஆண்டு எப்படி இருக்கும் என்றால், வேலை செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு தொழில் ஸ்தானமான மகரம் வீட்டில் சனி வருடம் முழுவதும் சஞ்சரிக்கின்றார். சனி ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். புதிய வேலையில் சேர, சொந்த தொழில் தொடங்க இது ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைகின்றது. பணவரவு அதிகரிக்கும். குரு உங்கள் ராசிக்கு நீச்ச பங்கம் அடைந்து சஞ்சரிப்பார். எனவே ஏப்ரல் மாதத்திற்கு மேல் குரு அதிச்சாரமாக லாபஸ்தானமான கும்ப ராசிக்கு பயணம் செய்கின்றார். குரு மீண்டும் வக்ரமடைந்து மகரம் ராசிக்கு வந்தாலும் 2021 ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மீண்டும் இடப்பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்திற்கு செல்வார். இதனால் உங்களின் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பண வரவும் அதிகரிக்கும். அற்புதமான ஆண்டு. குருவின் பார்வை ஆண்டின் தொடக்கத்திலே 2, 4, 6 வீடுகளின் மீது விழுகின்றது. கும்பம் ராசியில் அதிச்சாரம் செல்லும் பொழுது 3, 5, 7 வீடுகளின் மீது குருவின் பார்வை விழுவதால் திருமணம் யோகம், புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். சொத்து சேர்க்கையும் ஏற்படும். மாணவர்களும் கல்வியில் சிறப்பாக இருப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டு வெற்றிகளை தேடித்தரும் ஆண்டாக இருக்கும். கட்சி தலைமையில் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். கேட்ட இடத்தில் இடமாற்றம் கிடைக்கும். இராணுவம், காவல்துறையில் சேர்ந்தவர்களுக்கு பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு லாபம் அதிகரிக்கும். நல்ல மகசூலும் லாபமும் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களில் சில விவசாயிகள் செல்வதற்கு வாய்ப்புகள் அமையும். கும்பாபிஷேகம் உள்ளிட்ட தெய்வ திருப்பணிகளில் பங்கேற்பீர்கள். கலைத்துறை, கல்வித்துறையில் சேர்ந்தவர்களுக்கு விருதுகளும் பதவி பட்டங்களும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் இது அமோகமான லாபத்தை தரக்கூட ஆண்டாக இருக்கும். அதோடு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். அதிக பணம் வருமானத்தினால் வங்கி சேமிப்பு உயரும். ராசிநாதன் செவ்வாய் முதல் வீட்டில் சஞ்சரிப்பார். ஆண்டு முழுவதும் மேஷம் தொடக்கத்திலும் விருச்சிக ராசி வரை 8ஆம் ராசிகளில் பயணம் செய்வார். செவ்வாயின் பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது விழும்போது நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த 2021ஆம் ஆண்டு மிகவும் அதிர்ஷ்டகரமான ஆண்டாக இருக்கும். நல்ல பண வரவு, லாபங்களை தரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டாகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.